My dear aspirants, so இந்த பர்டிகுலர் பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் T N P S C two thousand twenty சிக்ஸோட annual planar ரிலேட்டடாக, ஓகேவா? ஸோ ஆனுவல் பிளானர் எப்போ வரும், குரூப் டூ எப்போ வரும், குரூப் ஃபோர் எப்போ வரும், நான் எப்போ படிக்க ஆரம்பிக்கணும், ஓகேவா? குரூப் டூக்கு எப்போ படிக்க ஆரம்பிக்கணும், குரூப் ஃபோருக்கு எப்போ படிக்க ஆரம்பிக்கணும், ஸோ இது கரெக்டான டைமா, என்ன சோர்ஸ் படிக்கணும், எல்லா விஷயங்களுக்கும் இது கம்ப்ளீட் டீட்டெயில்ஸோட இருக்கும், ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் ஆனுவல் பிளானர் வரணும் எனக்கு, இல்லைனா நோட்டிஃபிகேஷன் வரணும். இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளால் ஃபர்தராக பண்ண முடியுமான்னு யோசிச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது, ஆனுவல் பிளானர் எப்படி பார்த்தாலும் வரதான் போகுது நெக்ஸ்ட் மந்தில், ஓகே? ஸோ அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எக்ஸாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, மறுபடியும் நான் ஆனுவல் பிளானர் வந்தால் தான் படிக்க ஆரம்பிப்பேன் அப்படிங்கிறது நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட்டாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுறதுனால லாஸ் யாருக்கும் கிடையாது, உங்களுக்கு மட்டும்தான், ஓகேவா? எவ்வளோ பேர் காம்படிஷன்ஸ் எவ்வளோ படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நான் வந்து ஆனுவல் பிளானர் வந்தால் தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ். அப்படி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கானது இல்லை அப்படிங்கிறதையும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஓகே? ஸோ அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னா, சரி ஆனுவல் பிளானர் வந்துருச்சு, வந்ததுக்கப்புறம் அடுத்தது நான் நோட்டிஃபிகேஷன் வரணும், எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்கிற நிறையா ஸ்டூடெண்ட்ஸ். இது இந்த வருஷம் கிடையாது, வருஷம் வருஷம் நிறையா பேர் இந்த ஒரு விஷயத்தினால பாதிக்கப்படுறாங்க. கடைசியாக அது அவங்களுக்கு வருஷம் மட்டும் தான் வேஸ்ட் ஆகி போயிட்டு இருக்குமே தவிர எப்பவும் கரெக்டான ஒரு விஷயம் அவங்களுக்கு என்ன தேவையோ அது வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்ஸ். ஏன் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, நோட்டிஃபிகேஷன் வந்ததுல இருந்து உங்களுக்கு வந்து ரெண்டரை மாதம் தான் சாலிடாக கொடுக்குறாங்க டைம், ஓகேவா? ஸோ லாஸ்ட் எல்லா நோட்டிஃபிகேஷன் பார்த்துருப்பீங்க, குரூப் டூவாக இருக்கட்டும் இல்லை குரூப் ஃபோராக இருக்கட்டும், ரெண்டரை மாதம் தான் கரெக்டாக ரெண்டரை மாதம் ரெண்டரை மாதம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு எக்ஸாம், ஓகே? ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறப்ப நான் ஆனுவல் பிளானருக்காக வெயிட் பண்ணுறேன், இல்லை நான் நோட்டிஃபிகேஷன் காரணங்கள் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, கடைசி வரையும் நம்ம அந்த கிணத்துக்குள்ளேயே தான் இருக்கணும், கிணத்தை தாண்டி வெளியே வரவே முடியாது அப்படிங்கிறத நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ பட் ஸ்டில் நம்ம மாணவர்கள் நிறைய பேர் கேட்கறதுனால ஒரு டென்டேட்டிவான விஷயங்கள் டென்டேட்டிவான விஷயம் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை என்னென்ன ஃபேக்டர்ஸ் வச்சு நம்ம செக் பண்ணணுமோ எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக, பட் இதுதான் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கே கிடையாது. அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. இன்னைக்கு இன்னைக்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா தான் அடுத்த கட்டத்துக்கு உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. எக்ஸாம் எப்போவே வரும்ட்டே தெரியாது, ஆனால் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸில் அடுத்த எக்ஸாம் கம்பல்சரியாக வரப்போகுது, கரெக்டாக? ஸோ ஏன் நீங்கள் அவங்க ஒரு டேட்டை உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணணும், அவங்க ஒரு பிளானரை கொடுக்கணும்னு வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுறீங்க. லாஸ்ட் இயர் கொஞ்சம் படிச்சிருப்பீங்க, மேபி ஒன் ஆர் டூ மார்க்கில் போயிருக்கலாம், ஒரு சிலர் பத்து மார்க்கில் போயிருக்கலாம், ஒரு சிலர் பாதி படிச்சுட்டு நான் எப்படி படிச்சிருக்கேன் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணியிருக்கலாம். எல்லா விஷயத்தையும் தள்ளி விடுங்க, ஓகேவா? இப்போ நீங்கள் அடுத்த விஷயத்தை விடாமல் ஸ்டார்ட் பண்ணீங்க, நடுவில் ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் பிரேக் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா படித்த விஷயங்கள் எல்லாம் புதுசாக இருக்கும், மறுபடியும் வந்து அதை நோண்டணும், ஓகேவா? ஸோ மறுபடியும் என்ன, அதே டைம் லாஸ்ட் இயர் ஒரு ஃபோர் லாஸ்ட் இயர் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா மறுபடியும் இப்போ அந்த த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் எஃபோர்ட்டை போட்டிங்கன்னா மட்டும்தான் போன வருஷம் படிச்ச லெவலுக்கு இந்த வருஷம் படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் மீதி இருக்க சிலபஸை படிக்கணும். ஸோ இதெல்லாம் தேவையா? இந்த லெவலுக்கு பண்ணணுமா? என்றைக்குமே ப்ராப்பர் ரிவிஷன், சக்சசிவ் ரிவிஷன், ஓகேவா? கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் படித்த விஷயங்களை ரிவைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் உங்கள் மைண்டில் நிற்கும். இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே அதுதான். ஓகே, டாப்பராக டாப் மார்க் வாங்குற எல்லாருக்குமே கூட அதுதான். ஸோ ப்ராப்பர் ரிவிஷன் இருந்தால் மட்டும்தான். நீங்கள் நான் இன்னைக்கு ஒன்று படிப்பேன், அதுக்கப்புறம் அவ்வளோதான், நான் போன குரூப் டூக்கு படித்தேன், அதுக்கப்புறம் அப்படியே கம்ப்ளீட்டாக விட்டுட்டு என்னோட எய்ம் குரூப் டூ மட்டும் தான், நெக்ஸ்ட் குரூப் டூக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் எடுப்பேன் அப்படின்னு சொன்னால் ஜீரோ தான். அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா? ப்ராப்பர் ரிவிஷனோட போனவங்க மட்டும்தான் இன்னைக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணி எல்லாத்தையும் அடித்து தூக்கி முன்னாடி வர முடிஞ்சிருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்காக மட்டும்தான். ஸோ நம்ம இதில் போட்டிருக்க மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் வரணும்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும். வெற்றியோ தோல்வியோ அது டிசைட் பண்ணுறது நீங்கள் மட்டும்தான் அப்படிங்கிறத நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ சின்ன அனாலிசிஸ். லாஸ்ட் இயர் வந்து எப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து இப்போ அந்த டிஎன்பிஎஸ்சி சேர்மன் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ப்ராப்பராக, அது யூபிஎஸ்சி முன்னாடி என்ன பேட்டர்ன் ஃபாலோ பண்ணாங்களோ, which means என்ன சொல்கிறேன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் இந்த டேட் டேட்டை எக்ஸாக்டாக சொல்லிடுவாங்க, ஓகேவா? ஸோ அதே மாதிரி எக்ஸாம் இந்த டேட் அப்படிங்கிறது ரொம்ப ப்ராப்பராக எக்ஸ் எக்ஸாக்டாக சொல்லி யூபிஎஸ்சியில் நடக்கும். யூபிஎஸ்சியில் ஒன் ஆர் டூ இயர்ஸ் நடக்கிறதுல ரொம்ப காலங்காலமாக நடக்கிறது. ஸோ அத்தனை விஷயம் அதே மாதிரி இப்போ மறுபடியும் டிஎன்பிஎஸ்சியில் லாஸ்ட் டூ இயர்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சொன்ன டேட்டில் நோட்டிஃபிகேஷன், சொன்ன டேட்டில், சொன்ன மந்தில் ரிசல்ட்டு, சொன்ன டேட்டில் எக்ஸாம் அப்படிங்கிறது, ஓகேவா? ஸோ அதனால் லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் தான் இந்த பேட்டர்ன் ஃபாலோ ஆயிருக்கு. ஸோ நம்ம அதை வச்சு அனலைஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் ஜூ ஜான் மந்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, ஓகேவா? ஸோ குரூப் ஃபோரை பற்றி நான் இப்போ சொல்கிறேன், நம்ம குரூப் டூக்கு தனியாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஜான் மந்தில் வந்து நோட்டிஃபிகேஷன், ஓகே. ஸோ ஜானில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூன் நைன்த்தில் வந்து எக்ஸாம் நடந்துச்சு, ஓகே, ஒரு ஆறு மாதம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏப்ரல் இருபத்தஞ்சில் நோட்டிஃபிகேஷன் விட்டு ஜூலை பன்னெண்டு, ஓகேவா? ஸோ கரெக்டாக ரெண்டரை மாதம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ரெண்டரை மாதத்தில் குரூப் ஃபோர் நடந்துச்சு, ஓகே. ஸோ இதில் ஆனால் இப்போ இந்த வருஷம் என்ன ரெண்டு மூணு ஃபேக்டர்ஸை நம்ம வந்து செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால கவர்மெண்ட் வந்து ஆப்வியஸாக எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக ட்ரை பண்ணணும், ஓகேவா? எக்ஸாம் நடக்க போகுதுங்கிற சொல்லிட்டாங்க, பட் ஆனால் அதை வந்து ரியாலிட்டியில் கொண்டு வரணும்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும், கரெக்டாக? நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாதான் அது வந்து மாணவர்களை அந்த அளவுக்கு இருக்கு இருக்குன்னு சொல்றதை விட கொடுத்தாச்சு அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால கண்டிப்பாக எலெக்ஷன் முன்னாடி கொடுக்கறதுக்கான எண்ணங்கள்ல அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் அங்கே நடக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அதனால இந்த ரெண்டரை மாதம் கேப் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது யாராலையும் பெருசாக யூகிக்க முடியாது. பட் எலெக்ஷனுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் குரூப் ஃபோருக்கு வர்றதுக்கு மிகப்பெரிய சான்சஸ் இருக்கு, ஓகேவா? எலெக்ஷன் முன்னாடி வந்தாலும் எக்ஸாம் வந்து ஆப்வியஸாக வழக்கம் போல் நமக்கு ஜூலைலேயோ, ஓகே, மீறி போனால் ஆகஸ்ட், அதுக்கு மேலே தள்ளி போகாது. So seven to eight months அவ்வளோதான் நமக்கு மேக்ஸிமம் ஜூலையில் வாய்ப்பு இருக்குது. இல்லாத பட்சத்தில் ஒரு மாதம் தள்ளி ஆகஸ்ட் இவ்வளோதான் நடக்கும். அதை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஓகேவா? ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் group two. Okay, so group டூவும் அதே மாதிரி தான். குரூப் டூவில் பெருசாக சேஞ்சஸ் ரெண்டு வருஷமும் நடக்கலை. ரெண்டு வருஷமும் எக்ஸாம் நடந்த டேட்டு செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட் அப்படிங்கிறது மட்டும்தான். ஓகேவா? செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட்டில் எக்ஸாம் நடந்துச்சு. ஜூன் இருபத்தி எட்டு அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் வந்த டேட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூலை பதினஞ்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வழக்கம் போல் கரெக்டாக ரெண்டரை மாதம் கேப். ஓகேவா? கொஞ்சம் கூட கூடவும் இல்லை குறையும் இல்லை. ரெண்டரை மாதம் கேப்பில் வந்து ஜூலை பதினஞ்சு, ஜூலையில் August, September. Okay, so September end ரெண்டரை மாதம் முடிகிறப்போ. ஸோ இப்போவும் வாய்ப்பு கன்ஃபார்மாக செப்டம்பர் எண்டில், மீறி போனால் அக்டோபர் ஸ்டார்டிங் அந்த ரேஞ்சில் தான் இருக்குமே தவிர அதையும் தாண்டி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. வருஷம் வருஷம் எலெக்ஷன் இருந்துச்சுனாலும் இதுவரை நடந்த எல்லா எக்ஸாமுமே நமக்கு வந்து செகண்ட் ஹாஃபில் மட்டும் தான் வச்சுருக்காங்க. ஓகேவா? இதுவரை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஜூனுக்கு அப்புறம் தான் எல்லா எக்ஸாமுமே இருந்திருக்குது. அதனால் எலெக்ஷன் இருந்தாலும் அது ஃபர்ஸ்ட் ஹாஃபோட முடிஞ்சிட போது நமக்கு செகண்ட் ஹாஃபில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நடந்து தான் தீரும். பட் மறுபடியும் ஒன்று சொல்கிறேன், கன்ஃபார்மாக எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் அவர் பேர் என்ன, சேர்மன் பிரபாகர் ஆ சார், அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ சொன்னதுக்கு அப்புறமும் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. பட் ஆனால் எனக்கு நான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தா தான் படிப்பேன் அப்படிங்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. லாஸ் யாருக்கும் கிடையாது உங்களை தவிர. ஓகேவா? உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் வேணும், உங்களுக்கு நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா காரணம் நீங்கள் மட்டும்தான். ஓகேவா? ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி இதில் யோசிக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. ஸோ அதனால் குரூப் டூ குரூப் ஃபோர் ரெண்டையுமே இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஷயம் அது. ஃபர்தராக டிலே பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா லாஸ் உங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், நான் இதை பற்றி டீட்டெயிலாகவும் இன்னொரு இதில் பேசுகிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், அவுட் சோர்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. அதை வந்து கேட்குறாங்க தமிழில் கிட்டத்தட்ட அப்படிங்கிறது. பட் குரூப் ஃபோருக்கும் குரூப் டூக்கும் நடந்த வித்தியாசத்தை பார்த்துருப்பீங்க. அந்த அவுட் சோர்ஸ் அப்படிங்கிறது வந்து which means நம்மளால் அட்டன் பண்ணுற லெவலில் ஓரளவுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது. பட் ஸ்டில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எனார்மஸ் ஏகப்பட்ட அவுட் சோர்ஸு இப்போது எல்லா டெலிகிராம் சேனல்லையும் எல்லா யூடியூப்லையும் ஷேர் ஆகுது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு காலத்தில் வந்து கரெக்டான ப்ராப்பர் சோர்ஸ் இல்லாமல் நம்ம தவிச்சுக்கிட்டு இருந்தோம். பட் இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா வெறும் சோர்ஸாக மட்டும்தான் இருக்குது. அத்தனை பேரும் அத்தனை புக்கை வாங்கி வச்சாலும் சரி, பிடிஎஃப்பை நீங்கள் பிரிண்ட் போட்டாலும் சரி, எல்லாமே வெறும் புக்ஸாகவும் பேப்பராகவும் மட்டும்தான் உங்கள் வீடுகளில் இருக்குமே தவிர அது என்றைக்கும் உங்கள் மைண்டில் இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க், ரைட்? ஏன் அப்படின்னா என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் வாங்கி வைக்கிறோம். ஒரு பர்டிகுலர் கலைச்சொல் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நான் நாலு புக்கு, அஞ்சு புக்கு, ஆறு பிடிஎஃப் வந்துருக்குது, எல்லாத்தையும் போட்டு ஒரு ஃபோல்டரில் வை. ஓகே, புக்கு வாங்க, புக்கு எல்லாத்தையும் பிரிண்ட் போட்டு ஒரு ஷெல்ஃபில் வை. இவ்வளோ தான் பண்ணுறமே தவிர திரும்ப எடுத்து பார்க்குறோமா? ஸோ அதனால் எந்த லெவலுக்கு நீங்கள் அவுட் சோர்ஸில் ஃபோக்கஸ் பண்ணணும், ஓகே, ஸோ லிமிட்டடாக இந்த லெவலுக்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு இதில் டீட்டெயில்டாக நம்ம பேசுவோம். ஓகேவா? ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எந்த ஆனுவல் பிளானாக இருக்குமோ, எந்த நோட்டிஃபிகேஷனுக்கும் வெயிட் பண்ணாதீங்க. நான் ஆனுவல் பிளானர் வந்தால் தான் நோட்டிஃபிகே வந்தால் தான் படிப்பேன் அப்படின்ட்டு சொல்கிற ஆளுங்க ஜெயிச்சதான் இங்கே வரலாறு கிடையாது. ஓகேவா? உனக்கு என்ன வேணுமோ நீ அதை பண்ணால் மட்டும்தான் நீ தான் ஜெயிக்க முடியுமே தவிர உன்னோட வெற்றிக்கு தோல்விக்கு இன்னொருத்தன் காரணமாக முடியாது. ஸோ என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு நான் காரணங்கள் மட்டும்தான் சொல்லிகிட்டு இருப்பேன். ரொம்ப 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 ஈஸி என்ன அப்படின்னு சொன்னால் லைஃப்பில் காரணம் சொல்கிறது. ஓகேவா? ஸோ நான் ரொம்ப ஈஸியாக ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிடலாம் என்னோட தோல்விக்கு. ஓகேவா? அதை காலம் கடந்து யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு நீங்கள் என்ன விட்டீங்க அப்படிங்கிறது தெரியும். ஓகேவா? யாருக்கும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடக்கூடாது. ஸோ அதனால் ப்ராப்பராக படிங்க. ஓகே, ஸோ இதுதான் வேணும் அப்படின்ட்டு உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளோ டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு எவ்வளோ டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணீங்க. ஃபோனை எடுத்தால் ரெண்டு நிமிஷத்தில் வைக்கிறீங்களா என்ன? ஒரு கால் வருது, அதோடு நிறுத்திடுவோமா? இல்லை, நம்ம திரும்ப அந்த காலை கால் மணி நேரம் அரை மணி நேரம் எல்லாம் போய்கிட்டு தான் இருக்கும். ஓகேவா? காலாக இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் நம்ம அப்படியே இன்ஸ்டா யூடியூப் ஒவ்வொன்றா போகிறது. ஸோ எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்கள், எங்கே டிஸ்ட்ராக்ட் ஆகுறீங்கன்னு பாருங்கள். அவுட் சோர்ஸை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசுவோம், இந்த டிஸ்ட்ராக்ஷன் பற்றியும் பேசுவோம். உங்களுக்கு என்ன எதுக்காக வந்திருக்கிறீங்களோ அது மட்டும் உங்கள் மைண்டில் இருக்கட்டும். அதுக்கான வழியில் மட்டும் அதுக்கான பாதைகளை மட்டும் நீங்கள் போங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான வசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஜாப் உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ அந்த நம்பிக்கையோட ஸ்ட்ரைட்டாக மூவ் பண்ணுங்கள். லைஃப்பில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். Thank you.